மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
டெங்கு வந்தாலே சிட்டியே வந்து ஒன் ஒரு கேஸ் ரெண்டு கேஸ் இல்லாமல் ஸ்தம்பிக்கிற அளவுக்கு நிறைய இஷ்யூஸ் வரும் எப்பயுமே. இந்த டெங்கு பற்றி நம்ம அறிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எப்படி பரவுது,
இந்த ஏடிஸ் எஜிப்டிகஸ்னாக்கா வந்து டெங்கு பரப்புகிற மஸ்கிட்டோ. அது என்னன்னாக்கா வந்து நம்மளை வந்து கடிக்கிறது வந்து வீட்டுக்குள்ளே அரௌண்ட் ஹண்ட்ரட் மீட்டருக்குள்ளே தான் இது வசிக்கும். அதனால தான் வந்து வீட்டுக்குள்ளே ஒருத்தவங்களுக்கு வந்தாலும் அதே கொ கொசு வந்து இன்ஃபெக்டட் கொசு இன்னொருத்தவங்களை கடித்து வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே டெங்கு காய்ச்சல் வந்துடுது. ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் வந்து ஃபெப்ரல் ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு வந்து ஃபோர்த் டு சிக்ஸ்த் டே வந்து கிரிட்டிக்கல் ஃபேஸு, அதுக்கப்புறம் வந்து ரெக்கவரி ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஃபெப்ரல் ஃபேஸில் எப்படி இருக்கும்னாக்கா வந்து கடுமையான காய்ச்சல் இருக்கும், தலைவலி இருக்கும், வாந்தி இருக்கும், வயிறு வலி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பாடி பெயின் ரொம்ப ஹெவியாக இருக்கும்.
இது எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, இது முதல்ல டெங்கு தானான்னு எப்படி டெடியூஸ் பண்ணுறது?
மூக்கில் வந்து ரத்தம் வரலாம், என்ன வயிறு வீக்கம் ஆகலாம், மெலினா மோஷன் வந்து கருப்பு கலரில் போகலாம், வயிறு வீக்கத்தோட அசைட்டிஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஆகலாம். அப்புறம் வந்து மூச்சு திணறல் ஏற்படும். இது டெங்கு காய்ச்சல் வந்து ஒரு கொசு வந்து ஒருத்தரை கடிக்குதுன்னா அவருக்கு டெங்கு டெங்கு இருக்குது, அதுக்கப்புறம் இன்னொருத்தரை கடிக்குதுன்னா நாலு டு பத்து நாளுக்குள்ளே ஃபீவர் வந்துடும். பிளட் டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பிளட் கவுண்ட் எடுப்போம். டோட்டல் கவுண்ட் வந்து ஃபைவ் தௌசண்ட் கீழே போயிடுச்சுனாக்கா அவங்கள சஸ்பெக்ட் பண்ணலாம், அது வந்து கண்டிப்பாக டெங்குவாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு. ஏன்னா தேர்ட் டேயிலேருந்து தான் வந்து பிளேட்லெட் கவுண்டு குறைய ஆரம்பிக்கும்.
oneindia நேயர்களுக்கு வணக்கம். மருத்துவர்களை சந்தித்து அன்றாட பிரச்சனைகள், நமக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் என்னென்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை குறித்தெல்லாம் தொடர்ச்சியாக நாம் பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். அவ்வகையில் இந்த வாரம் நம்ம சந்திக்க இருக்கக்கூடிய மருத்துவர் மருத்துவர் திரு திட்டக்குடி செந்தில் அவர்கள், பீடியாட்ரிஷியன், அரசு மருத்துவராக இருக்கிறார். அவரிடமிருந்தே நமது கேள்விகளை தொடங்குவோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க டாக்டர்?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு நாங்கள் எடுத்துக்கிட்ட விஷயம் வந்து டெங்கு பற்றி பேசணும்னு. டெங்கு வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பிக்குது. இந்த மழைக்காலம் ஆரம்பிக்கும் பொழுது யூஸ்வலாக அந்த மலேரியா இஷ்யூஸு, டெங்கு, இந்த மாதிரியான இன்செக்ட் பார்ன் டிசீசஸ்னுடைய டைம். டெங்கு வந்தாலே சிட்டியே வந்து ஒன் ஒரு கேஸ் ரெண்டு கேஸ் இல்லாமல் ஸ்தம்பிக்கிற அளவுக்கு நிறைய இஷ்யூஸ் வரும் எப்பயுமே. இந்த டெங்கு பற்றி நம்ம அறிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எப்படி பரவுது, டெங்குகிட்டேருந்து பெஸ்ட் மீன்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் நம்ம எப்படி எடுத்துக்கணும், இதை பற்றியெல்லாம் நீங்கள் சொல்லணும்னு எதிர்பார்க்குறோம். Over to sir.
ஆக்சுவலாக வந்து டெங்கு காய்ச்சல்ன்றது வந்து ஒரு கொசு மூலயமா பரவுகிற காய்ச்சல் இது. டெங்கு மட்டும் கிடையாது, கொசு மூலயமா பரவுறது வந்து மலேரியா இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஜேஇ ஜப்பானீஸ் என்கெஃபலைட்டிஸ்ன்ட்டு ஒரு அந்த நோய் பரவலாம், அப்புறம் சிக்கன் குனியா, அதுக்கப்புறம் வந்து இந்த யானைக்கால் வியாதி, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து கொசுக்கள் மூலயமா பரவுகிற வியாதி. கொசுக்களில் வந்து யூஸ்வலாக வந்து நம்ம வந்து கியூலெக்ஸ் மஸ்கிட்டோன்னு சொல்லுவோம், அனஃப்ளாக்ஸ் மஸ்கிட்டோ, இன்னொன்று வந்து ஏடிஸ் மஸ்கிட்டோன்னு சொல்லுவோம். இதில் வந்து இப்போ கியூலெக்ஸ் மஸ்கிட்டோன்னா அது வந்து ஜப்பானீஸ் என்கெஃபலைட்டிஸ், யானைக்கால் வியாதி, இது எல்லாத்தையும் பரப்புறது. மலேரியா வந்து அனஃபிலாக்சிஸ் மஸ்கிட்டோ. இப்போ ஏடிஸ் எஜிப்டிகஸ் அந்த மஸ்கிட்டோ தான் வந்து டெங்கு காய்ச்சலை பரப்புகிற மஸ்கிட்டோ. இப்போ இந்த மஸ்கிட்டோவே வந்து நம்ம சுற்றி இப்போ வந்து வீட்டில் இது வந்து இந்த ஏடிஸ் எஜிப்டிகஸ்னாக்கா வந்து டெங்கு பரப்புகிற மஸ்கிட்டோ. அது என்னன்னாக்கா வந்து நம்மளை வந்து கடிக்கிறது வந்து வீட்டுக்குள்ளே அரௌண்ட் ஹண்ட்ரட் மீட்டருக்குள்ளே தான் இது வசிக்கும்.
ஓகே,
சரிங்களா? ஸோ இது வந்து வெளியிலலாம் போய் பரவ இது பண்ணாது. அதனால தான் வந்து வீட்டுக்குள்ளே ஒருத்தவங்களுக்கு வந்தாலும் அதே கொ கொசு வந்து இன்ஃபெக்டட் கொசு இன்னொருத்தவங்களை கடித்து வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே டெங்கு காய்ச்சல் வந்துடுது. டெங்கு காய்ச்சல் யூஸ்வலாக வந்து மூணு ஃபேஸில் அந்த காய்ச்சல் வந்து நம்ம வகைப்படுத்துவோம்.
அஃபெக்ட் பண்ணும்.
ஒன்று வந்து ஃபெப்ரல் ஃபேஸு, அடுத்து கிரிட்டிக்கல் ஃபேஸு, அடுத்து ரெக்கவரி ஃபேஸுன்னு சொல்லுவோம். ஃபெப்ரல் ஃபேஸ்னால் அப்போ வந்து ஃபீவர் மட்டும் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் வந்து ஃபெப்ரல் ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு வந்து ஃபோர்த் டு சிக்ஸ்த் டே வந்து கிரிட்டிக்கல் ஃபேஸு, அதுக்கப்புறம் வந்து ரெக்கவரி ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஃபெப்ரல் ஃபேஸில் எப்படி இருக்கும்னாக்கா வந்து கடுமையான காய்ச்சல் இருக்கும், தலைவலி இருக்கும், வாந்தி இருக்கும், வயிறு வலி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பாடி பெயின் ரொம்ப ஹெவியாக இருக்கும்.
ம்
ஸோ இந்த மாதிரிலாம் வந்து அவங்களுக்கு இருக்கலாம். இதில் வந்து குளிர் ஜுரமும் இருக்கும்.
குளிர் ஜுரம் இருக்கும். ஆ,
சரிங்களா? இது இந்த மாதிரி வந்து இருக்கவங்களுக்கு வந்து இது வந்து ஃபெப்ரல் ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு மூணு நாள் காய்ச்சலோடு இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னாக்கா அந்த காய்ச்சல் வந்து கடுமையாக ஆனதுக்கப்புறம் fourth day to sixth day என்ன ஆகும்னா கிரிட்டிக்கல் ஃபேஸு. அதில் வந்து என்னென்னா இந்த பிளேட்லெட் கவுண்ட்லாம் குறைய ஆரம்பிக்கும். ஹெமட்டோக்ரிட் பிசிவின்னு சொல்லுவோம், அதோடைய இது வந்து அதிகமாகும். பிளாஸ்மா லீக்கேஜ் ஆச்சுன்னா அதோடைய அளவு வந்து அதிகமாகும். அப்படி இல்லைன்னா அதோடைய அளவு குறைஞ்சிச்சின்னா வந்து உள்ள ப்ளீடிங் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ இன்டர்னல் ப்ளீடிங் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ இதை வச்சியும் நம்ம வந்து அந்த கிரிட்டிக்கல் ஃபேஸை வந்து நம்ம அசஸ் பண்ணுவோம். அதை யூரின் அவுட்புட்டை வச்சியும் அசஸ் பண்ணுவோம், யூரின் எவ்வளோ போகிறாங்கன்னு. இதில் என்ன ஆகும்னாக்க ப்ளீடிங் மேனிஃபெஸ்டேஷன், காதில் அதாவது மூக்கில் வந்து ரத்தம் வரலாம், என்ன வயிறு வீக்கம் ஆகலாம், மெலினா மோஷன் வந்து கருப்பு கலரில் போகலாம், வயிறு வீக்கத்தோட அசைட்டிஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஆகலாம். அப்புறம் வந்து மூச்சு திணறல் ஏற்படும், ஏன்னா ப்ளூரல் எஃபிஷன், அந்த தண்ணி வந்து நீர் கோத்துக்கும் லங்ஸில். ஸோ இந்த மாதிரி வந்து விஷயங்கள்லாம் இது வந்து அதை இல்லாமல் ஷாக் போயிடும். பாப்பா வந்து சர்க்குலேஷன் சர்க்குலேட்டரி ஃபெயிலியர், அதாவது ஷாக்கில் போயிடும். ஸோ செப்டிக், இது வந்து செப்டிக் ஷாக்கில் வராது, ஹைப்போலிம் ஷாக் அந்த மாதிரி போகும்.
செப்டிக் ஷாக் மாதிரி. ஆ சாரி, ஓகே ஓகே.
சரிங்களா? ஸோ செப்சிஸ் இருந்தால் தான் இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து செப்டிக் ஷாக்னு இதை சொல்ல மாட்டோம். ஸோ அந் அப்போ என்னென்னா அதோடைய வந்து ஃப்ளூயிடை வந்து லாஸ் ஆகிறதால அந்த வந்து ஷாக் கரெக்ஷன் பண்ணணும். சரிங்களா? அது பண்ணால் தான் வந்து இதுவாகும். ஸோ அந்த மாதிரி பாப்பா வந்து அன்கான்சியஸ் போயிடும், அதோடைய இது வந்து கான்சியஸாக இருக்கிறது.
இது தீவிரத்தன்மை வந்து அடல்ட்ஸ்ல அதிகமா இல்ல குழந்தைகள்ல அதிகமா டாக்டர்? இது ஏன் கேட்குறேன்னா, பொதுவாகவே வந்து குழந்தைங்க தான் அதிகமா அஃபெக்ட் ஆகுறாங்கன்னு ஒரு இது வந்துட்டே இருக்கும்.
ஆமாம்,
அந்த இது எப்படி ஐடென்டிஃபை பண்றது? இது முதல்ல டெங்கு தானான்னு எப்படி டெடியூஸ் பண்றது?
யூஸ்வலாக வந்து நம்ம இது தீவிரத்தன்மைனா அடல்ட்டு குழந்தைங்க ரெண்டு பேர்த்தையும் தான் வந்து கடிக்கும். மஸ்கிட்டோ வந்து கடிக்கிறது எல்லாத்தையும் தானே. ஸோ ஆனால் வந்து ஆம், குழந்தைங்களுக்கு வந்து அந்த ஷாக்குன்றது அந்த இதெல்லாமே வந்து சீக்கிரமாக வந்து அந்த கிளினிக்கல் மேனிஃபெஸ்டேஷன், அந்த சிம்டம்ஸு இது எல்லாமே வந்து ஆ, உடனே ஏற்பட்டுரும். அவங்களுக்கு வந்து அந்த டெங்குவோடைய ஆமாம் அதிகமாகிடும். ஸோ அதனால் வந்து குழந்தைங்கள வந்து அதை அவங்களால அதை தாங்கிக்க முடியாததால் அந்த மாதிரி ஆகுது.
எந்த பாயிண்ட்ல டாக்டர் இது வந்து எனக்கு வந்திருக்கிறது டெங்கு அப்படின்னு செக் பண்றது வந்து எப்படி ஒருத்தவங்களால டெடியூஸ் பண்ண முடியும்? இது வந்து வீட்டில் பண்ண முடியுமா, இல்லை is it good நம்ம ஒரு மாதிரி சஸ்பிஷன் இருந்தால் டாக்டர்கிட்ட போயிடுறது நல்லதா? எப்படி இதை ஹேண்டில் பண்ணணும்?
இது வந்து யூஸ்வலாக வந்து டாக்டர்கிட்ட போகிறது தான் நல்லது. இது எப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து ஒரு எண்டமிக் ஏரியான்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஏரியாவில் வந்து டெங்கு காய்ச்சல் பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னா இது வந்து யூஸ்வலாக அந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டரு, விஹெச்என் அவங்களுக்குலாம் தெரியும். அவங்க யூஸ்வலாக ஆமாம் கொசு மருந்து.
கொசு மருந்து அடிக்க வருவாங்க.
ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு வீட்டில் வந்து டெங்கு காய்ச்சல் இப்போ இருக்குன்னா அவங்க வந்து அட்மிட் ஆகியிருக்காங்கன்னா இங்கேருந்து அவங்களுக்கு ரிப்போர்ட் போயிடும். அவங்க அந்த ஏரியாவை எல்லாத்தையும் பார்த்துருவாங்க, யார் யாருக்கெல்லாம் இந்த காய்ச்சல் இருக்குன்னு பார்த்துருவாங்க.
ஓகே.
ஸோ இது அந்த ஏரியா வந்து எண்டமிக் ஏரியாவாக இருந்துச்சுன்னா அந்த ஏரியாவில் இருந்து ஃபீவரோட வந்தால் கூட நம்ம சஸ்பெக்ட் பண்ணலாம் டெங்குவாக இருக்கும் அப்படின்னு.
ம் ஓகே ஓகே ஓகே
அதை இல்லாமல் இந்த சிம்டம்ஸ்லாம் இப்போ நான் சொன்னேன்ல, தலைவலி, ஆஹ் வயிறு வலி, வாமிட்டிங், அதுக்கப்புறம் வந்து ஆஹ் இந்த மாதிரி வந்து அப்புறம் யூரின் போகிற அளவு குறைஞ்சிரும்.
ம் ஓகே
ஸோ இந்த மாதிரியோ அப்புறம் மெலினா, இந்த ப்ளீடிங் மேனிஃபெஸ்டேஷன், இந்த மாதிரிலாம் வந்து ரத்த கசிவுகள்லாம் இருக்குன்னாக்க அந்த குழந்தைய வந்து ஃபீவர் வித் இதெல்லாம் இதில் ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் இருந்தால் கூட அவங்கள நம்ம கிளினிக்கலாக சஸ்பெக்ட் பண்ணலாம்.
ஓகே.
அதை இல்லாமல் லெபார்ட்ரியாகவும் சஸ்பெக்ட் பண்ணலாம்.
எப்படி
லெபார்ட்ரி அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு த்ரீ டேஸில் வந்து நம்ம எடுப்போம். பிளட் டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பிளட் கவுண்ட் எடுப்போம். அதில் வந்து டோட்டல் கவுண்ட் இருக்குல்ல, அது வந்து யூஸ்வலாக வந்து ஃபைவ் தௌசண்ட்க்கு கீழே போனால் அதுக்கு வந்து லீகோபீனியான்னு பேர். அப்போ அவங்களுக்கு வந்து அதை சஸ் டபிள்யூபிசி வந்து ஆமாம் டோட்டல் கவுண்ட் வந்து ஃபைவ் தௌசண்ட்க்கு கீழே போயிடுச்சுனாக்கா அவங்கள சஸ்பெக்ட் பண்ணலாம்.
டபிள்யூபிசி கீழே போகணும், கீழே போ.
அது வந்து கண்டிப்பாக டெங்குவாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு. ஏன்னா தேர்ட் டேயிலேருந்து தான் வந்து பிளேட்லெட் கவுண்ட் குறைய ஆரம்பிக்கும்.
ஓகே.
ஸோ வந்து தேர்ட் டேக்கு அப்புறம் வந்து பிளேட்லெட் கவுண்ட்டும் குறைஞ்சிருக்கு, லியூகோபீனியா வித் த்ராம்போசைட்டோபீனியா இருக்குன்னாக்க, அதாவது பிளேட்லெட் கவுண்ட்டும் குறைஞ்சிருக்கு, டோட்டல் கவுண்ட்டும் குறைஞ்சிருக்குனாக்க அப்போ அது டெங்குவாக இருக்க வாய்ப்பு அதிகம் அப்படின்னு தேர்ட் டேலேருந்து கண்டுபிடிச்சி சொல்லிடலாம். அதே வந்து ஃபஸ்ட்டு டேவே என்எஸ் ஒன் ஆன்டிஜன் பார்க்கலாம். ஸோ அதில் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் சான்சஸ் வந்து டெங்கு பாசிட்டிவாக இல்லைன்னு சொல்ல முடியும். ஆனால் கோல்ட் ஸ்டாண்டர்டு இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னாக்க அது வந்து ஐஜிஎம் டெங்கு அப்படின்னு நம்ம பண்ணுவோம்.
ஆ இம்யூனாலஜிக்கல்.
ஆமாம், அது வந்து அஞ்சாவது நாள் தான் பண்ணணும், ஃபிஃப்த் டே தான்.
ஓ, ஏன் அப்படி ஏன் அப்படி?
இல்லை, அது முன்னாடி பண்ணால் நெகட்டிவ் தான் வரும்.
ஓஹோ, ஃபால்ஸ் பாசிட்டிவ்
ஸோ வந்து ஃபிஃப்த் டேக்கு ஆமாம் ஃபால்ஸ் பாசிட்டிவ் ஆ நெகட்டிவ் தான் வரும்.
நெகட்டிவ் தான்.
ஆனால் வந்து ஃபிஃப்த் டேக்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து டென்த் டே இந்த மாதிரிலாம்னா ஸ்ட்ராங்லி பாசிட்டிவ் வரும்.
ஓகே.
ஸோ ஃபிஃப்த் டேக்கு அப்புறம் ஐஜிஎம் இப்போ நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா லேப்லேயும் ஃபஸ்ட்டு செகண்ட் டேலே காய்ச்சல் வந்த உடனே எடுத்து பார்ப்பாங்க, டெங்கு ப்ரொஃபைல் அப்படின்ட்டு ஒன்று எடுத்து பார்ப்பாங்க. ஆனால் அது ஒரு தவறான விஷயம். ஏன்னா ஐஜிஎம் பண்ணுறது வந்து ஃபிஃப்த் டேக்கு அப்புறம் பண்ணாதான் அது பாசிட்டிவாக இல்லையான்னு நம்ம சொல்ல முடியும்.
ஓகே okay okay
சரிங்களா? ஸோ இந்த விதத்தில் ஒன்று கிளினிக்கலாக வந்து சஸ்பெக்ட் பண்ணலாம் டெங்குவா இல்லையான்னு.
ஓகே.
இன்னொன்று வந்து லெபார்ட்ரி வைஸும் நம்ம இது டெங்கு காய்ச்சலா இல்லையான்னு சொல்ல முடியும். அதை இல்லாமல் நம்ம எண்டமிக் ஏரியாவிலேருந்து அந்த சைல்டு வருது ஃபீவரோட அப்படின்னா நம்ம சஸ்பெக்ட் பண்ணி அந்த குழந்தைய அட்மிட் பண்ணிடலாம்.
இப்போ ஒரு கேள்வி டாக்டர், இப்போ எனக்கு என்னோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸாலேயோ இல்லை நான் பண்ணுற தவறான பழக்கத்தினாலேயோ இல்லை ஒரு சாதாரண ஒரு ஒரு பேத்தோஜனோட நான் இன்ட்ராக்ட் ஆகிறதுனாலையோ எனக்கு வியாதி வருதுன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியும். பட் ஒரு கொசு அதிகமாக இருக்கிறதுன்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு கம்யூனிட்டி டிசீஸ் தானே. ஒரு கொசுவை வந்து என்னால் கட்டுப்படுத்த முடியாது, வெளியிலேருந்து தான் வருதுன்னும் பொழுது I have no control தானே. அப்படி இருக்கும்பொழுது இதுக்கிட்ட நான் எப்படி ஜாக்கிரதையாக இருந்துக்க முடியும்? நான் சசப்டபிள் தானே, எப்போனாலும் கொசு கடிக்கிறதுக்கு சசப்டபிள் தானே. அப்போ இதுக்கு ஜாக்கிரதையாக இருக்கிறதுக்குன்னு வழிவகைன்னு ஏதாவது இருக்குங்களா?
எங் ஆக்சுவலாக எங்கள் சார் ஒருத்தர் சொல்லுவாங்க, அவர் வந்து கம்யூனிட்டி மெடிசன் முடித்தவர்.
ஓகே.
அவர் வந்து சொல்லுவார், ஆக்சுவலாக வந்து அணுகுண்டு போடுறாங்கல்ல, அதை விட வந்து கொசு வந்து ரொம்ப மோ மோசமானது. ஒரு சின்ன போது கொசு கடிச்சு தான் நம்ம வந்து எல்லாமே இறந்துருவோம். ஸோ அவ்வளோ டேஞ்சரஸ் கொசு. ஸோ வந்து அதுக்கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அது வந்து நம்ம நம்ம வந்து சொசைட்டி ஃபுல்லாகவே சமூகமாக வந்து அதை கண்ட்ரோல் பண்ணணும். தனி மனிதனாகவும் கண்ட்ரோல் பண்ணணும், சமூகமாகவும் சேர்ந்து பண்ணாதான் அந்த கொசுவை ஒழிக்க முடியும். இன்னொன்று கொசுன்றது வந்து இப்போ இந்த டெங்கு காய்ச்சலை பொறுத்தவரை அந்த கொசு எப்படின்னாக்கா நல்ல தண்ணியில் தான் முட்டையிடும்.
ம் பகலில் கடிக்கிற கொசு.
சரிங்களா? பகலில் கடிக்கிற கொசு அதில் மூணு டைப் சொன்னான்ல.
ஆ ஆமாம்.
யூஸ்வலாக வந்து கியூலஸ் மஸ் மஸ்கிட்டோ வந்து நைட்டில் தான் கடிக்கும். அனஃப்ளாக்ஸ் வந்து டான் அண்ட் டஸ்க், அந்த ஏர்லி மார்னிங் ஈவினிங்கில் தான் கடிக்கும். இது வந்து டே பைட்டர். இது இது வந்து டைகர் மஸ்கிட்டோன்னு சொல்லுவோம், ஏ ஏடிஸ் எஜிப்டிகஸ்.
ஓகே.
இது வந்து பகலில் மட்டும்தான் கடிக்கும். ஸோ இந்த கொசு என்னன்னாக்கா நம்ம வீட்டிலலாம் வந்து பா தொட்டி இருக்கும் வீட்டுக்கு பின்னாடி, அந்த தண்ணி வந்து நல்ல தண்ணியாக இருக்கும், ஆனால் அதை மூடி வைக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் ஏதாவது வீட்டு பின்னாடி வந்து ஏதாவது பிளாஸ்டிக்கில் சின்ன சின்ன கப்பு அதெல்லாம் ஃப்ளவர் பாட்ஸ் இதெல்லாம் தேங்கி நிற்கிற இடத்துல எல்லாத்துலேயும் அந்த கொசு வந்து முட்டையிட்டு அது வழியாக அந்த லார்வா வந்து பெருகி கொசுவாக வந்து உற்பத்தி ஆகும்.
ஃப்ளவர் பாட்ஸு, மழைநீர் தேங்கி நிற்கிற இடங்கள் கூட ம்
ஸோ இது நம்ம எப்படின்னாக்கா சோர்ஸ் ரிடக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டோட்டலாக வந்து அந்த இப்போ வந்து ஒரு பாக்ஸ் பிளாஸ்டிக் பாக்ஸ் இருக்குன்னா அதை எடுத்துடுறது. அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த டயர் இருக்குல்ல, டயர்லலாம் தண்ணி தேங்கியிருக்கும்.
ஆமாம்.
ஸோ அந்த டயர்லாம் வந்து டிஸ்போஸ் பண்ணணும். அதை இல்லாமல் வந்து இது வந்து இப்போ சொன்னல அந்த தொட்டியில் தண்ணி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வைக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து விஷயங்கள்லாம் நம்ம பண்ணோம்னாவே அந்த கொசுக்கிட்ட இருந்து அந்த கொசுவோட லார்வா வந்து பெருக்காமல் நம்ம பாதுகாக்க முடியும். அதை இல்லாமல் வந்து வீட்டை சுற்றி வந்து நம்ம கொசு வந்து வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம கொசு வலை மாதிரி இது பண்ணிடணும் ஜன்னலில் எல்லாத்துலேயும். அதுக்கப்புறம் வந்து மஸ்கிட்டோ காயில் வந்து யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து கொசு
அந்த கிரீம்ஸ் ஒர்க் ஆகுமா டாக்டர்? உண்மையிலேயே நான் கேட்க விரும்புறது அடுத்ததுதான், அந்த ரெப்பலன்ட் கிரீம்ஸ் உண்மையிலே ஒர்க் ஆகுமா?
யூஸ் பண்ணலாம் யூஸ் பண்ணலாம் ஒர்க்கெலாம் ஆகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
நீங்கள் அதை யூஸ் பண்ணிவிட்டு இது பண்ணலாம். இன்னொன்று பெட்டர் வந்து அதெல்லாமே வந்து ஸ்கின் அலர்ஜி ஏதாவது உண்டு பண்ணுது அப்படின்றதுக்காக நீங்கள் பெட்டர் வந்து கொசு வலை இருக்குல்ல, அதை வந்து தனியாக உங்கள் பெட்டுக்கே வந்து நீங்கள் போட்டு உள்ளே வந்து படுத்துக்கலாம். அது குழந்தைங்கள்லாம் இன்ஃபண்ட்டு அந்த மாதிரிலாம், அதாவது ஒரு வயசு குழந்தைங்கள்லாம் இருக்காங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக கொசு, அதாவது பெரியவங்களுக்கு வந்து டெங்கு காய்ச்சல் வர்றதை வந்து அவங்க வந்து தாங்கிப்பாங்க.
தாங்குற சக்தி இருக்கும்.
ஆனால் இந்த குழந்தைக்கு வந்தாக்க அதை வந்து அது வந்து ரொம்ப லைஃப் த்ரெட்டனிங்காக போய் முடிஞ்சிடும்.
நீங்க ஒரு அரசு மருத்துவராக இருக்கிறதுனால இந்த கேள்வி நான் கேட்கிறேன். சென்னையில எப்படி டாக்டர் யூஸ்வலா ஒரு டெங்கு கேசஸ் நீங்க பார்த்துருப்பீங்க, எந்த அளவு ப்ரிவலண்டா வரும், இல்லை எந்த அளவு வீரியத்தோட வரும், இத்தனை கேசஸ் எந்த மாதிரி பார்ப்பீங்க டாக்டர் யூஸ்வலா?
அதாவது வந்து
அந்த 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 டைம் கேட்குறேன், டெங்கு காலம் அப்படின்னு வரும்பொழுது, இல்லை இந்த மஸ்கிட்டோ மூலயமா பரவுற வியாதிகள் வர்ற காலம்னு வரும்பொழுது எந்த மாதிரியான கேசஸ் நிறையா வரும், இல்லை எத்தனை நம்பர் ஆஃப் பேஷண்ட்ஸ் வருவாங்க யூஸ்வலா
ஆ இல்லை, நம்பர் ஆஃப் பேஷண்ட்ஸ் வந்து நூறு பேஷண்ட்டுக்கு மேலே கூட அட்மிட் ஆவாங்க. இப்போ யூஸ்வலாக ஆமாம் யூஸ்வலாக வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு நாளைக்கு வந்து சிக்ஸ்டி அந்த மாதிரி தான் அட்மிஷன் நடக்கும்னா,
ஒரே நாள்ல? ம் யூஸ்வலா சொல்றீங்களா இல்லை மஸ்கிட் கொசுக்கு சொல்றீங்க, இந்த டெங்குக்கு சொல்றீங்க?
இல்லை யூஸ்வலாக மற்ற நாட்களில் வந்து ஒரு அறுபது பேஷண்ட்டு அட்மிட் ஆகியிருக்காங்க அப்படின்னா இந்த டெங்கு பீரியடுனா டபுள் ஆகிடும், ஒன் டுவெண்ட்டி கூட வந்து அட்மிட் ஆகலாம். ஃபீவருன்ட்டு அவங்க பாட்டு வந்து அட்மிட் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எல்லா வந்து காய்ச்சலில் வந்து எல்லா டெங்கு காய்ச்சலுமே டேஞ்சரஸானா கண்டிப்பாக கிடையாது. அது வந்து ஃப்ளூயிட் மேனேஜ்மெண்ட் தான். அந்த வந்து தண்ணி வந்து போதுமான அளவுக்கு, ஆமாம் போதுமான அளவுக்கு நீர் சத்து வந்து குறையாமல் நம்ம பார்த்துக்கிட்டோம்னாவே வந்து போதும், சரிங்களா?
ரீஹைட்ரேஷன் எவ்வளோ கொடுக்குறோம்?
அது ஜூஸு, இளநீ, உப்பு கரைசல் தண்ணி, ஓஆர்எஸ் சொல்லுவோம்ல, அதெல்லாம் வந்து நம்ம வாய் வழியாக கொடுக்கணும். அந்த குழந்தைங்கள்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சில குழந்தைங்களை வந்து அந்த வாய் வழியாக எடுத்துக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி குழந்தைகள்லாம் அட்மிட் பண்ணி அதை நரம்பு மூலயமா தான் வந்து நம்ம ஃப்ளூயிடை வந்து இது பண்ணணும்.
யூஸ்வலாக இப்போ எவ்வளோ நாள் சார் ரெக்கவரி பீரியட்? இப்போ எனக்கு டெங்கு வந்துருச்சு, நான் அந்த நீங்கள் சொல்கிற அந்த கிரிட்டிக்கல் ஃபேஸில் இருக்கேன், ஆனால் அதுக்கப்புறம் சரியாகி வர்றதுன்றது அந்த பரிபூர்ண ரெக்கவரிக்கான டைம் எவ்வளோ சார்?
அதான் ரெக்கவரின்றது வந்து யூஸ்வலாக வந்து டெங்கு காய்ச்சல் வந்து ஒரு கொசு வந்து ஒருத்தரை கடிக்குதுன்னா அவருக்கு டெங்கு டெங்கு இருக்குது, அதுக்கப்புறம் இன்னொருத்தரை கடிக்குதுன்னா நாலு டு பத்து நாளுக்குள்ளே ஃபீவர் வந்துடும், டெங்கு வர்றோம். அதான் இன்குபேஷன் பீரியடுன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த பத்து நாளுக்குள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஃபீவர் அவருக்கு ஸ்டார்ட் ஆகுதுல்ல, அதுலேருந்து ஏழாவது நாள் அதான் வந்து ரெக்கவரி ஃபேஸு. ஏழாவது நாள் வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஏற்கனவே சொன்ன ஃபெப்ரைல் ஃபேஸு, கிரிட்டிக்கல் ஃபேஸ், அடுத்து recovery phase.
Recovery face.
So critical ஃபேஸில் தான் உங்களுக்கு வந்து அந்த மூச்சு திணறல், வயிறு வீக்கம் இதெல்லாமே இருக்கும், மெலினா இருக்கும்னு, மட் ப்ளீடிங், இது ரத்த கசிவுகள்லாம் இருக்கும் அப்படின்லாம் சொன்னேன். ஆனால் இப்போ ரெக்கவரி ஃபேஸில் எப்படி இருக்கும்னாக்கா அவருக்கு வந்து அந்த சிம்டம்ஸு ஃபஸ்ட்டு வந்து பசி நல்லா எடுக்கும், இம்ப்ரூவ்டு அப்படைட்டு சரியாகும்போது அவருக்கு நல்லா பசி எடுக்கும்.
ஆ சரியாகும் போது
யூரின் நல்லா போயிட்டு இருப்பார், அடிக்குவேட் யூரின் அவுட்புட்டு.
சரியாகும்.
அந்த கிரிட்டிக்கல் ஃபேஸில் வந்து யூரின் போகிற அளவு குறைஞ்சிருக்கும், ஆனால் இதில் வந்து அதிகமாக யூரின் போகும்.
ஓகே,
அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து ரேஷஸ், கை கால்லெல்லாம் வந்து சின்ன சின்ன ரேஷஸ் மாதிரி கொப்பளங்கள் மாதிரி இருக்கும். அது வந்து அரிக்கும், சரிங்களா? அது இச்சிங்கோடு இருக்கும்.
பஸ்டியூல்ஸ் மாதிரி இருக்குமா டாக்டர்? இல்லை, ஆ ஆரி வேர்க்குரு, ஆ அந்த மாதிரி.
பஸ்டியூல்ஸ்லாம் கிடையாது, சும்மா ரேஷஸ் வேர்க்கிற இருக்குல்ல அந்த மாதிரி இருக்கும். அது சிகப்பு கலரில் இருக்கும் அந்த ரேஷஸ்.
ம் ஓகே ஓகே,
ஸோ அது ரெக்கவரி ரேஷ்ன்னு பேர், அது பேர். ஸோ அந்த அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இருதய துடிப்பு, அதாவது பிராடிகார்டியான்னு சொல்லுவோம் நம்ம. அது வந்து கொஞ்சம் ரிலேட்டிவ் பிராடிகார்டியா, அது குறைஞ்சிருக்கும். அப்புறம் வந்து யூரின் அடிக்குவேட்டாக போகும். அதுக்கப்புறம் வந்து என்னது லெபார்ட்ரி ஃபைண்டிங்கில் வந்து பிளேட்லெட் வந்து இன்க்ரீஸ் ஆரம்பிக்கும்.
இன்க்ரீஸ் ஆயிருக்கும்.
யூஸ்வலாக பிளேட்லெட் வந்து கிரிட்டிக்கல் ஃபேஸில் ஐயாயிரம் கூட போகும், ஃபைவ் தௌசண்ட் வர அளவுக்கும் போகும்.
ம் ம் பிளேட்லெட் வெரி டேஞ்சரஸ் இல்லை சார்?
ஆமாம், ஆனால் ஆமாம் வெரி டேஞ்சரஸ். பட் வந்து ப்ளீடிங் எதுவும் இல்லைன்னா நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்லை, அதுவாக இன்க்ரீஸ் ஆகிடும்.
ம் ஓகே.
எத்தனையோ பேர்த்துக்கு அதுக்கு பிளேட்லெட் டிரான்ஸ்ஃபியூஷன்லாம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, சரிங்களா?
ம் ம் ம்
நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகிடும். ஆனால் இவங்க அதே இல்லாமல் ஹெமட்டோக்ரிட்னு சொன்னால பிசிவி, அது வந்து நார்மல் ஸ்டேஜுக்கு வரும்.
ஆமாம் ஆமாம்.
ஏற்கனவே வந்து நார்மல்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும் பிளாஸ்மா லீக்கேஜால், அது வந்து கம்ஸ் டு நார்மல். ஸோ இந்த ரெண்டு லெபார்ட்ரி ஃபைண்டிங் வந்து பிளேட்லெட் வந்து நார்மல் ஆகும், இது வந்து பிசிவியும் நார்மல் ஆகும். இன்னொன்று ரெக்கவரி ஃபேஸில் மற்ற கிளினிக்கல் ஃபைண்டிங்ஸ்லாம் அடிக்குவேட், அதாவது இம் இம்ப்ரூவ்டு அப்படைட்டு, அதுக்கப்புறம் வந்து அடிக்குவேட் யூரின் அவுட்புட்டு, இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதான் ரெக்கவரி ஃபேஸ்னு அர்த்தம். அப்போ அந்த குழந்தை நல்லா வெளில வந்துருச்சுன்னு அர்த்தம்.
ஓகே. ஸோ இது இன்னொரு ஒரு கேள்வியாகவும் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். இந்த ஓஆர்எஸ் கொடுங்க, ரெக்கவரி பண்ணுங்க, இதெல்லாம் சொல்லும்பொழுது ஒரு சின்ன செல்ஃப் மெடிகேஷன் மாதிரியான ஒரு டோனும் அதில் இருக்கு இல்லைங்களா? இது யாராவது இப்போ நான் இதுக்கு நான் நாட்டு மருந்து எடுத்துக்கிறேன், இதுக்கு நான் ஆல்டர்னேட்டிவ் தெரப்பி எடுத்துக்கிறேன்னு போறவங்க இருக்காங்களா? இல்லை இது முழுக்க முழுக்க மாடர்ன் மெடிசன் நோக்கி வர்றவங்க தானா இந்த வியாதிக்கு?
இல்லை ஆக்சுவலாக டே அது வந்து மக்கள் வந்து வாட்ஸ்அப்பை பார்த்து சில பேர்லாம் வந்து அப்படி இருக்காங்க. ஆனால் வந்து இதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மாடர்ன் மெடிசன் தான். மொ மொத்தமாக வந்து நம்ம குழந்தைய அட்மிட் பண்ணிவிடுவோம். அந்த பாப்பா வந்து தண்ணி வாய் வழியாக வந்து எதுவுமே எடுத்துக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக ஐவி ஃப்ளூயிடு தான் போடணும். வாய் வழி வாய் வழியாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஃப்ளூயிடு இது வந்து எல்லாமே ஜூஸு, ஓஆர்எஸ்ஸு, இளநீ இந்த மாதிரிலாம் கொடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதோடைய நீர்ச்சத்து குறையாமல் பார்த்துக்கணும், சரிங்களா?
ஓகே சார்.
அது ஷாக் போகாமல் பார்த்துக்கணும். அதை மானிட்டர் தான் பண்ணுவோம். யூரின் அவுட்புட்டை வந்து ஹவர்லி ஒரு மணி நேரத்துக்கு வந்து எவ்வளோ யூரின் போகுது அப்படின்னு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து யூரின் பிடிச்சி இவ்வளோ நேரத்துக்கு இவ்வளோ போகுதுன்னு மெஷர் பண்ணி அந்த அளவு அதோடைய வெயிட்டுக்கு வந்து நார்மலாக வந்து யூரின் வந்து ஒன் எம்எல்லேருந்து ஃபோர் எம்எல் வரை வந்து normal M L per K G per ஹவர்ன்றது normal urine output.
அடிக்குவேட்டாக இருக்கா? ஆ ம் ம் அளவுகளை வச்சு. ஆ ம்
அந்த அளவுக்கு போகுது அப்படின்னாக்கா பிரச்சனை கிடையாது. ஒன் எம்எல்லேருந்து கீழே போகுது, பாயிண்ட் ஃபைவ் எம்எல்லாம் போகுது அப்படின்னாக்கா வந்து அது வந்து ஃப்ளூயிட் கண்டிப்பாக அதுக்கு தேவைன்னு அர்த்தம். ஏன்னா அந்த மாதிரி குழந்தைங்கள்லாம் கிட்னி ஃபெயிலியர் இதெல்லாம் போயிடும், மல்டி ஆர்கன் ஃபெயிலியர் டிஸ்ஃபங்க்ஷன் போயிடும். ஸோ அதனால் ஃப்ளூயிடு மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம்.
Okay doctor, thank you very much. இந்த ஒரு டெங்கு பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக நிறையா சொல்லியிருந்தீங்க. இன்னும் அடுத்தடுத்த செக்மெண்ட்ஸில் இன்னும் நிறையா நீங்கள் சொல்லணும்னு எதிர்பார்க்குறோம். நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
Subscribe to oneindia and never miss an update.
Music. அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.